அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். என்னோட நிக்கிறது என்னுடைய மருமகள். கூடுதலா திருமணம் என்று சொன்னா வந்து இங்க சாரிகள் இருப்பார்கள். ரெண்டு கிராம் தங்கம் பாருங்கோ, இது ஆயிரம் பவுன்ஸ்.
ம்.
இப்பதான் இவர் சொன்னார் இதுல ரெண்டு கிராம் தங்கம் இருக்குதாம் என்று சொல்லி.
ம்.
எப்படி அப்ப எங்களுக்கு தங்கம் இருக்குன்னு இப்படி தெரியும்? இதுல ஆயிரத்தி எட்டு பவுன்ஸ் என்று சொல்லி மூன்று கிராம் பவுன்ஸ் அதுக்குள்ள சரிகளை
இதுல வந்து
யா, அது வருது, அப்படி வருது, இருக்குது.
கலந்து இருக்குது. அது ஏதோ அப்புறம் அந்த திரும்ப குடுக்குறவையாம், அதுக்கு ஒரு பொறுமை.
யா, அந்த.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியிலிருந்து லண்டனுக்கு வந்திருக்கின்றேன். லண்டன்ல வெம்பிலியில ஈலிங் ரோட்டுக்கு வந்திருக்கின்றேன். இவ்வளவு பிஸியான ரோட்டு என்று சொல்லுவார்கள். இங்க நிறைய தமிழாக்கள் எங்கட மக்கள் எல்லாம் காணலாம், பார்க்கலாம், கதைக்கலாம். நிறைய கடைகளே ஏட்டிக்கு போட்டி மாதிரி உடுப்பு கடைகளோ என்ன கடைகளா இருந்தாலும் எல்லாமே நிறையவே இருக்குது, பார்த்து வாங்கலாம். அங்கதான் வந்திருக்கின்றேன். என்னோட நிக்கிறது என்னுடைய மருமோள் தான். அவ இங்கதான் இருக்கிறா. அவையோட சேர்ந்துதான் நான் இங்க கடையில் சுத்தி பார்க்க போகின்றேன். மருமோள் மருமோளும் சேர்த்து காட்ட மருமோளும் என்னுடன் சேர்ந்து கடையில் பார்க்க போகின்றா.
இப்போ நான் வெம்பிளியில் ஈலிங் ரோட்டுக்கு வந்திருக்கின்றேன். ஒரே நெருக்கடி தான் இங்கே, கார் பார்க்கிங்கே கஷ்டமாக.
હા, એટલે બે વાગ્યા પછી હું આવું ને પછી આપણે.
அப்படி இருந்தும் ஒரு இடத்துல நாங்கள் ஏசியன் சாமான் வாங்கிட்டு, அதாவது பயறு உளுந்து அப்படியான சாமானெல்லாம் வாங்கிட்டு அந்த இடத்துலையே பார்க் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இவர் இங்கே தான் இருக்கிறபடியினால இங்கே தெரிஞ்ச உறவினர் தான், உறவினரோட கூடவே நான் வந்து shopping செய்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இனி பார்க்க போகிறேன். இந்த ஈலிங் ரோட்டுக்கு முந்தி வந்திருக்கின்றேன். நான் கனகாலத்துக்கு அப்புறம் இப்போ திரும்ப வந்தபடியினால அவரை கூட்டிக் கொண்டே வந்திருக்கிறேன். அவர் தான். வணக்கம். இப்போ நாங்கள் இந்த கடைக்கு வெம்பிளியில் ஈலிங் ரோட்டில் வந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று ரெண்டு கடைக்கு போயிட்டோம். இன்னும் ஒன்று ரெண்டு கடையை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இவட்டு தங்கச்சின்ற கணவர் தான் ராஜு. வந்து ராஜு, எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
ம், ஒரு இருபது வருஷமா இருக்கும்.
இருபது வருஷம். இருபது வருஷமாக இருக்கிறார். அப்போ அவருக்கு தெரியும் இங்கே அனுபவங்கள் கூட. அவரோட தான் இப்படி வந்திருக்கிறோம். எப்படி இப்படி தான் நெடுகலுமே டிராஃபிக்காக இருக்குமா? கார்கள் எல்லாம்
ஓ, சனி ஞாயிறு சரியா ரவிக்கா இருக்கும்.
டிராஃபிக்காக இருக்கும். பார்க் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். என்ன இப்போ இவரோட தான் எந்தெந்த கடைகளெல்லாம் உங்களுக்கு காட்ட கூட்டிக் கொண்டு போறீங்க? இவரை நம்பி தான் வந்திருக்கிறோம். இங்கே கடைகளை காட்டுங்கோ, பார்க்க போகிறோம்னு சொல்லி.
ஃபேன்சி கடையில் இருக்குது, உடுப்பு கடையில் இருக்குது, மரக்கறி கடையில் ஈலிங் ரோட்டில் நகை கடைகளும் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ ஓகே. பிரியாணி எல்லாம் ஓகேயா இங்கே நீங்கள் வாங்குறீங்களா?
ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது.
ஆ ஓ ஓகே. ஆ ஆ சேர்ந்து அவரோட கூடவே நாங்கள் சேர்ந்து பயணிக்க போகிறோம். பாப்போம் என்னன்னு சொல்லி வாங்க, நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆஹ் இங்கதானே பிறந்தீங்க என்ன வெம்பிளியில?
ஓ.
ஆஹ் எத்தனை எத்தனை வயசு பிள்ளைக்கு இப்ப?
பதினொன்று.
பதினோரு வருடமா இங்க இருக்கின்றா. இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்களா அப்பாவோட?
ஓ.
ஆஹ் இங்க வந்தெல்லாம் சாமான்கள் பொருட்கள் வாங்குறதா?
ஓ.
ஆஹ் விருப்பமா இங்க கடைகளுக்கு எல்லாம்? கடைகளுக்கு சென்று சாமான் வாங்குறதுல எவ்வளவு விருப்பம்?
கணுத்த.
ஆஹ் இவ தமிழும் கதைப்பா. இங்க தமிழ் படிக்கிறீங்க என்ன கொஞ்சம்?
ஓ.
எத்தனையாம் வகுப்பு படிக்கிறீங்க?
மூன்றாம் வகுப்பு.
மூன்றாம் வகுப்பு படிக்கிறா. ஆஹ் tamil படிக்கிறா, தமிழ்லையும் விளக்கமாக கதைப்பா. இங்கிலீ இங்கிலீஷ்ல எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
ஆறு ஆறு.
ஆறாம் வகுப்பு படிக்கிறா. இங்கே எல்லாருமே கூடுதலாக ஏட்டிக்கு போட்டிக்காக எல்லா பிள்ளைகளும் நன்றாக படிப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன், வந்தும் பார்க்கின்றேன். உண்மைதான். ஆஹ் சந்தோஷமா இருக்கின்றது. இப்படி வந்து இடைசுகம் ஒரு வெக்கேஷன் என்று போகும்போது சந்தோஷமா இருக்கின்றது. உங்களுக்கு எப்படி இருக்கு அத்தை மாமாவை சந்திக்க?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஓ.
அடிக்கடி நாங்க வரணும் போல இருக்கா?
ஓ.
அவர்களும் ஜெர்மனிக்கு அடிக்கடி வருவார்கள். இது வந்தோம், எப்படியும் சந்தர்ப்பம் ஏற்படும் போது வந்து இங்கே கடையிலெல்லாம் சுத்தி பார்ப்போம். மிக்க சந்தோஷமா இருக்கின்றது. வாங்கும், நாங்கள் எல்லோருமே சேர்ந்து பார்ப்போம். என்ன கொஞ்சம் ஓகே.
ஓ.
நான் வீலிங் ரூட்ல ஒன்று ரெண்டு கடைக்கு போயிருந்தேன் உடுப்புகள் பார்க்க சொல்லி. அப்ப அங்க பார்க்கவே இவர்கிட்ட சௌரி சொன்னா, இல்ல இல்ல இன்னும் கடைகள் இருக்கு, நீங்க பார்த்துட்டு எல்லா இடம் பார்த்துட்டு புறம் எடுங்கன்னு சொல்லி. என்ன சொன்னா, எங்கட இடங்களே, அதாவது நான் ஜெர்மனியில இருந்து வந்திருக்கிறேன். ஜெர்மனியில ஆஹ் இப்படி கிடையாது, ஆஹ் ஒரு சில சிட்டிக்கு மட்டும்தான் போகணும். இங்க கூடுதலா இந்த wembley என்ற இடத்திலேயே நிறைய, அதாவது கூடுதலா என்னன்னு சொல்றது, இலங்கை யாழ்ப்பாணத்துல நிக்கிற ஒரு உணர்வு ஒன்று இருக்குது. நிறைய தமிழ் மக்கள் யாரையும் பார்த்தோன்னா நான் சுத்தி சுத்தி பாக்குறேன், யாராவது சொந்த பந்தம் நிக்கிறோமா அல்லது தெரிஞ்சவன் நிக்கிறோமான்றதான் எங்கட கண்ணோட்டம். என்னன்னா நாங்க ஜெர்மனியில குறைவான மக்களோட இருக்கிறது. இங்க லண்டன்ல கூடுதலா மக்கள், அவர்களை தான் கூடுதலா காணுவோம். இவர் கூடவே தங்கச்சின்ற அவர் ராஜுவே கேட்டிருக்கிறோம். இப்ப இந்த கடைக்கும் போகலாம்னு சொன்னபடியா வந்திருக்கிறோம். ராஜு, இப்படி கடை நீங்கள் வேற இன்னும் இந்த பேரோட இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க.
இது அது சிமோ பிரான்ச், இது பெரிய பிரான்ச். இதே மாதிரி எங்களோட வேறு சோட்டு சிமோல் சிமோல் கடை அங்கெல்லாம் அங்கெல்லாம் கிடக்கு இந்த ரோட்டு அங்கே சைடில்.
நடக்குது. இங்க இங்க தனியா உடுப்புகள் மட்டும்தானே, இல்ல வேற என்ன ஒரு சாமான்கள் கூடுதலா?
இது அந்த கல்யாண வீட்டுக்கு பெரிய விலையான சாமான் வேண்டுற பெரிய குவாலிட்டியான வெட்டிங் வெட்டிங் கொடுப்போம்.
கொஞ்சம் பொறுமதியான பொருட்கள் வாங்குறதுக்கு.
வெட்டிங்.
ஓகே, அப்ப அதுக்குள்ளேயும் போய் எடுக்க, அதுக்குள்ளேயும் போய் பார்ப்போம். அதை விட இங்காலையும் நல்ல வெதர் காலநிலை ஒத்துழைக்குது. நாங்க நேற்று ஒரே மழையண்டபடியினால கடப்பக்கம் வர முடிய இல்லை. போர்ட்ஸ்மோத்து கண்ட இடத்துக்கு நேற்று போயிருந்தோம். அங்கு கடற்கரை ஓரத்தை அண்டித்தான் இருக்கின்றது. ஒரே மழையண்டபடியினாலே எங்களுக்கு அது சிட்டியை சுத்தி பார்த்து வீடியோ காணொலியை எடுக்கிறதுக்கு வசதி கிடைக்க இல்லை. இப்போ இன்றைக்கு நாங்க வெம்பிலியில நிக்கிறோம், வீலிங் ரோட் இதுல. இந்த இடத்தை தான் நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கிறோம் உங்களுக்கு இதை சுத்தி இந்த காணொலியில பாக்குறதுக்கு இதன் மூலம் காட்டுறோம். இப்ப நாங்கள் இந்த கடைக்குள்ள கல்யாண வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, கூரையோ, வேட்டியோ, ஆபரணங்கள், இமிட்டேஷன், அதுக்கேற்ற மேட்சிங்கா அப்படியான பொருட்களை தான் இந்த கடைக்குள்ள போய் பார்க்க போறோம். எப்படின்னு பார்த்து வச்சால் ஒரு கல்யாண மண்டேக்குள்ள உடனே வந்து எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அந்த அங்கதான் அந்த கடைக்கு நாங்க உள்ளுக்க போவோம். வாங்க பார்ப்போம்.
இப்ப நாங்கள் நான் வெளியில நின்று சொல்லியிருந்தேன் இந்த பேர் ஃபேமஸான பேர் என்று சொல்லியும் என்ன பேர் இருக்கா உங்களோட சொல்லுங்க.
ம் <laughs> இந்த கடையின் பேர் வந்து வெனிசன்ஸ்.
இங்கே கல்யாண வீட்டுக்கு உரிய சாரிகளோ அல்லது கொஞ்சம் பெருமதியான பொருட்கள் தான் இங்கே காணப்படுது என்று சொல்லி சகோதர என்னுடைய இருந்தார். அதனால இங்க கொஞ்சம் சுத்தி பார்ப்போம் என்று சொல்லி இருக்கும். எங்களை காணொலி மூலம் எங்களை போல இப்ப இங்க வர வசதி இல்லாதாக்கள் அவைகளுக்கு பாக்குறதுக்கு அல்லது இப்படியான பொருட்களை இங்க வந்து எடுக்கிறதுக்கு கூட அவர்களுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும்.
ம் Yeah.
அதுக்காகத்தான் இங்க வந்திருக்கிறோம். இங்க உங்க நீங்க எவ்வளவு காலமா இங்க வேலை செய்யறீங்க?
நான் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா ஆகுது இங்கே வேலை செஞ்சேன்.
ரெண்டு வருஷமா. இவர் கூட ஜெர்மனியில இருந்துதான் இங்க வந்திருக்கிறார் என்று சொல்லியிருந்தார்.
Yeah.
ஜெர்மனியில எவ்வளவு காலம் அங்க இருந்தீங்க?
அங்க வந்து ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷம் அங்க இருந்தீங்க.
Yeah, yeah, yeah.
அதுக்கப்புறம் இங்க வந்திருக்கிறீங்க.
இங்க வந்தது. Yeah.
இப்ப இங்க செட்டில் ஆயிட்டீங்களா?
Yeah, இங்க செட்டில் ஆயிட்டு ஃபுல்லா.
இங்க எத்தனை வருஷம் வந்தீங்க?
இங்க இப்போ பதிமூணு வருஷம் இருக்கும்.
பதிமூன்று வருஷம். அங்க பத்து வருஷம் போகும்ல இருந்திருக்கிறார்.
ம்
இங்க பதிமூன்று வருஷம் செட்டில் ஆயிட்டா.
Yeah.
இங்க இங்க பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓ, இங்க இங்க நல்ல நல்ல ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான வாழ்க்கை.
ஆஹ்
அப்படியே என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம்.
ஆஹ் என்ஜாய் பண்ணிக்கொண்டு பார்க்க சந்தோஷமா இருக்கு.
Yeah.
எல்லாரும் பார்த்தாலுமே நிறைய தமிழாக்கள், அதாவது எங்க எங்கட மக்கள் என்று பார்க்கல உண்மையில நிறைய சந்தோஷமா இருக்கு.
Yeah, of course. <laughs>
அங்க இப்படி எல்லாம் காணலாது. அங்க கோயில்கள் திருவிழாக்களுக்குள்ள மட்டும்தான் அதுக்கண்டே தேடி தேடி போவோம்.
ம் Yeah, yeah. Yeah.
மற்றது இங்க என்னென்ன ஆஹ் என்னென்ன பொருட்கள் கொஞ்சம் ஸ்பெஷல் என்று சொல்லி இங்க வரீங்கன்னா உங்கள்கிட்ட?
இங்க சகலதும் இருக்கு. இங்க வந்து கூரை சாரிக்கு தான் மெயினா ஃபேமஸ் இந்த கடை.
கூரை saree என்ன என்ன விலையோட என்ன பெறுமதி வித்தியாசங்கள்ல கூரை saree இருக்கு?
ஓ, ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முன்னூத்தி ஐம்பது பவுண்ட்ஸ், முன்னூத்தி ஐம்பது பவுண்ட்ஸ் ஸ்டார்ட் இருக்குது.
ஓ, முந்நூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ். ஆயிரம் பவுண்ட்ஸ் மட்டும் இருக்குது. ஓ, ஆஃப் கோர்ஸ் ஆஃப் கோர்ஸ்.
ஒன்று ரெண்டு சாம்பிளுக்கு காட்டுவீங்களா என்ன விலை எப்படி என்று சொல்லி?
வாங்கோ. சரி, இப்போ திருப்பி ட்ரெண்டிங்ல தொடங்கிட்டு பாருங்க.
ஓ, இது என்ன விலை? இது என்ன விலை?
இது வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா.
கூரை saree, கூரை saree முன்னூத்தி ஐம்பத்தெட்டு.
ஓ, இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா இதெல்லாம். ம் ஓ, ஏன்னா ஆரம்பி ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது, over three hundred.
ஆரம்பம் முன்னூத்தி ஐம்பத்தெட்டு பவுண்ட்ஸ்ல இருந்து இருக்குது. Okay okay இருந்தா அங்கால இருக்கு.
Yeah yeah yeah.
என்ன பாருங்க.
விரிக்க போறீங்களா?
ஆஹ் ஒரு கொஞ்சம் இப்ப முழுக்க விரிக்கணும் இல்ல, ஒரு இதுக்கு
இது வந்து இது ம் இது எல்லாம்.
முன்னூத்தி எண்பத்தி நாலு. உண்மையிலேயே இது காஞ்சிபுரம், இது காஞ்சிபுரம் saree.
ஓ,
இது ஆஹ் காஞ்சிபுரம் தான் பாருங்க ரெண்டு சொல்லி இருக்கணும்.
இதுவும் பியூர்.
ஆனால் அந்த விலைக்கு ஆஹ் கொஞ்சம் நல்லாயே இருக்கின்றது பாக்குறதுக்கு. உங்க இதுவும் அதே விலை தான்.
ஓ,
இது முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு என்று சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் டிசைன் கூடவா இருக்குது, இது குறைய இருக்குது.
ம்
இதுவும் கொஞ்சம் ஆஹ் அதே விலை தானே சொன்னீங்க, முன்னூத்தி அறுநூறு.
இது வந்து இது வந்து அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் இது.
ஆஹ் இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
Banarasi pure silk.
ஆஹ் Banaras, ஆஹ் Banaras saree கூரை saree ன்னு சொல்லியிருக்கேன்.
Yeah, Banarasi saree. Yeah.
இது அறுநூத்தி சொச்சம் பவுன்ஸ் வந்து போட்டிருக்கு.
ம் ஒவ்வொரு ஒரு விலைக்கும் இருக்கு. நீங்க என்ன டிசைன் விரும்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து எடுத்து இருப்பாங்க.
அதுக்கேற்ற மாதிரி இருக்கு.
Yeah.
அந்த நீங்க விலை கூடினன்ற ஒரு saree சொன்னீங்களே, ஆயிரம் பவுன்ஸ் வந்து அந்த அம்மா அப்பா பிள்ளை என்று சொல்லி உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது.
அம்மா,
நிறைய ஒத்துழைப்பு அவர்களுக்கு ஒரு கூட்டு குடும்பமா அதை தொழிற்படைக்குள்ள உண்மையில சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு.
ம். இப்படி.
ரெண்டு கிராம் தங்கம் பாருங்கோ, இது ஆயிரம் பவுன்ஸ்.
ம்
இப்பதான் இவர் சொன்னார் இதுல ரெண்டு கிராம் தங்கம் இருக்குதாம் என்று சொல்லி.
ம்
எப்படி அப்ப எங்களுக்கு தங்கம் இருக்குன்னு இப்படி தெரியும்? இதுல
இதுல வந்து ஆ த்ரீ கிராம், மூணு கிராம்
கிராம் மூன்று கிராம். ஆஹா ஆஹ் இந்த இது ஆஹ் ஆஹ் இதுக்குள்ளே அந்த மூன்று கிராம் தங்கம் கலந்து இருக்குதாம் இந்த சருகையோட.
இதுல இருக்குல்ல. ம்
இதுன்ற பெறுமதி ஆயிரத்தி எட்டு பவுன்ஸ் என்று சொல்லப்படுகின்றது.
எட்டு ரூபா.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கின்றது.
ம்
இப்ப அதாவது இப்ப இந்த ஜெனரேஷன்ல கூடுதலா புள்ளியல் இப்படியானது சிம்பிளாயும் இருக்குது.
பியூர் சில்க்கும் இது.
ஆனா பா இதுவும் கலந்துருக்கின்ற உண்மையில சந்தோஷமா இருக்குது.
Yeah. Yeah.
நல்ல கலரா இருக்குது. ஆஹ் பவுனோட saree, நீங்க யாரெல்லாம் பவுனோட saree எடுக்க விரும்புறீங்களோ இப்படியான saree இருக்கா?
ம் <laughs>
அந்த ஒரேஞ்ச் கலர் எனக்கு பிடிச்ச கலர் என்ன.
ம்
ஆமா, இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப அங்க ஜெர்மனில இருந்து உண்மையிலே கூடுதலாக கல்யாணம் என்று சொல்லி சொன்னால் இங்க வந்து saree எடுப்பது வழக்கம் உண்டு.
Yeah.
உடனே ஒரு கிழமையில ரெண்டு மூன்று நாள் ஒரு வீக்கெண்டுக்கு வந்து இங்க வந்து எடுத்து கொண்டு போவார்கள். அப்படியானவர்களுக்கு இது உதவியா இருக்கும். அதாவது திரும்ப சிம்பிளாயும் இருக்கின்றது, பெரிய பாரம் இல்லை.
ம்
இப்ப நாங்க கல்யாணம் கட்டிக்கல சாரியே பெரிய ஒரு பாரமா ஏன் அந்த சருகை இந்த சருகை கூறு என்று சொல்லி இது சிம்பிளா இருக்குது பார்க்க பெருசா.
பாரமா இருக்கும் என்ன? Yeah. Yeah.
நான் பவன் கலந்துருக்கு. திரும்பவும் சொல்றேன், இதுக்குள்ள மூன்று கிராம் பவன் இருக்கா.
பவுன் இருக்கு. <laughs>
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. நாங்கள் அந்த சந்தர்ப்பம் எங்க அது வார வருஷம் தான் அந்த மூட்டம் இங்க வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம்.
Of course.
சரியா?
தாராளமா வாங்க.
அதுக்கு தான் இதை ஒருக்கா பாக்குறதுக்கு.
<laughs> Of course.
அப்ப இதுல பவுன்கள் இல்லை, இதுல மட்டும்தான்.
இதுல இதுல மட்டும்தான் இருக்கு. இதுல.
அதுக்குத்தான் இந்த பெருமதியை இல்லையா, ஆயிரம் பவுன்ஸ்ன்றது.
Yeah. Yeah. ஓ நாலு.
எண்பத்தி நாலாம் ஆண்டுல இருந்து இந்த கடை இருக்கின்றது.
ஓ
வணக்கம்.
நீங்க இங்க அதான் இவர் சொல்லியிருந்தார், இவர் அங்க ஜெர்மனில இருந்து வந்த உடனே எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தது. நாங்களும் ஜெர்மனியில இருந்தா mathy nine காணொலி ஊடாக இங்க கொஞ்சம் எடுத்து போடுவோம் என்று சொல்லி வந்திருக்கின்றேன். அப்ப இவர் சொன்னோடனே இதுல அங்க பத்து வருஷம் இருந்திருக்கிறார், பத்து வருஷம் இல்லையா, அப்போ இங்க பதிமூன்று வருஷம் இன்றைக்கு சந்தோஷமா இருக்குது.
Yeah. Yeah.
அவர் சொன்னா நீங்க அம்மா மாதிரி என்றே சொல்லியிருந்தார். இந்த இன்ஃபர்மேஷன் அங்க உள்ளவே கூடுதலா திருமணம் என்று சொன்னா வந்து இங்க சாரிகள் இருப்பார்கள் கல்யாணத்துக்கு. அவர்களுக்கு நீங்க ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்றேன்னு சொன்னா ஸ்பெஷலா என்ன சொல்லுவீங்களம்மா? உங்களோட பேர் முதல் உங்களை அறிமுகப்படுத்திட்டு.
<laughs>
வணக்கம் அம்மா, உங்களைய கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். ஆ, என் பேர் ரோஹிணி.
ரோஹிணி, ஆஹா நல்ல பேர்.
ஓ ம்,
என்னுடைய புறாமகளுக்கு ரோஹிணி.
நான் நீங்க இப்போ கூட saree பார்க்குறீங்க இப்போ ட்ரெண்டிங் சாரீஸ் இப்போ இருக்கு.
ஆஹ் கூறு.
இது இதெல்லாம் இப்போ புதுசாக ஃபேஷனாக வார saree தெரியுதா?
ஆ ஆ
அண்ட் இது எங்கட ட்ரெடிஷனல் saree. உங்க கூட என்ன யா, இது இப்போ கா ஓ இது இப்போ காஞ்சிபுரத்தில் வருது ஒவ்வொரு ஒரு டிசைன்
ஆஹ் அது அதுதான் இப்படித்தான் நாங்கள் உடுத்த காலங்கள். ஆஹ் ஆஹ் அதாவது நாங்க தொண்ணூறு எண்பதுகள்ல உடுத்த saree இது
ம்
ஓ ஆ, ஆனா இது வாங்குறாங்க.
இது சரியா? ஆஹ் வாங்கி இந்த ஜெனரேஷன் சிம்பிளா இருக்கணும், யா பாரம் இல்லாம.
இதே மாதிரி வாங்க சிம்பிளா வரும். அதனால தான் இப்ப இப்படி போறாங்க.
ஆஹ் அப்ப இது இப்ப பாருங்க முன்னூத்தி ஐம்பத்தெட்டு பவுன்ஸ் போட்டிருக்குது. சிம்பிளாயும் இருக்குது, ஆனா கூரை சாரியா இதை பாவிக்கின்றார்கள்.
இதுதான் பாய்க்கிறாங்க.
ம் வித்தியாசம் அம்மா.
இது வந்து ஒரு பேர். இது வந்து நாங்க பாடி ஃபுல்லா ஒர்க் வர மாதிரி வேற வர சார். இது வந்து ஜஸ்ட் பிளெயினா வர சார்.
புளினா வார சாரி.
பிளெயின் காஞ்சிபுரம், இது பாடி ஒர்க்னு சொல்றாங்க, அதை சொல்றாங்க. பட் இது வந்து பனாரஸ்.
ம் பனாரஸ். இதை விட வேறு அதான் இப்ப காட்டியிருந்தார் ஆயிரத்தி எட்டு பவுன்ஸ் சொல்லி மூன்று கிராம் பவுன்ஸ் அதுக்குள்ள சரிகளை கலந்துருக்குது.
யா அது வருது, அப்படி வருது இருக்குது.
அது அது எவ்வளவு காலமா அந்த அப்படி சாரி இங்க விற்பனை ஆகி கொண்டிருக்குது?
நாங்க பத்து மணி நான் வந்து பத்து வருஷம் ஆச்சு. அப்ப என்ன இது மாதிரி இருக்குது சார்.
ம்
ஆஹ் அப்பவே இருக்குது,
ஓ அப்பவே இருக்குது.
ஓ
இருக்கலாம்.
சரிகோட சரிகையோட கலந்துருக்குது.
அது வந்து இப்ப எங்களுக்கு இப்பத்த ஜெனரேஷன் தெரியாம இருக்கும். ஆனா எங்களை எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, பழைய இருக்குது.
ஆஹ் இரண்டு எங்களுடைய அம்மாவை எல்லாம் அந்த சரிகள் ஏதோ அப்புறம் அந்த திரும்ப குடுக்குறவையாம், அதுக்கு ஒரு
ஏன் அந்த கிழிஞ்ச
ஓ
பெறுமதி போட்டு எடுக்கிறது.
சாரி கிழிஞ்ச சாரில வந்து வாங்கிட்டு போவாங்க ஆட்கள் வந்து அந்த சாரி எடுக்கிறதுக்கு வாங்க.
ஆஹ் யா யா உண்மைதான். ஆஹ் ஆஹ் நீங்க டிரெக்டா இங்க லண்டன்ல தான் வாழ்றீங்களா அல்லது நீங்களும் ஜெர்மன்ல இருந்து வந்தீங்களா?
எனக்கு ஞாபகம் இல்லை. நான் இங்கதான்,
இங்கதானா? ஊர்ல எந்த இடமம்மா?
நான் உள்ள யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். நாங்க யாழ்ப்பாணம் ஆவரங்கால் புத்தூர்.
ஓ
ஓ
நீங்க யாழ்ப்பாணம் தானே?
நான் இங்க மூட்டாங்குக்கு தெரு.
ஆஹ் ஆஹ் எனக்கு சொல்ல யாழ்ப்பாணத்துக்குள்ளதான்.
இல்ல யாழ்ப்பாணம்.
புத்தூர் புத்தூர்ல விடம்.
இந்த இதுக்கு ஸ்பெஷல் என்று சொல்லி, அதாவது திருமணத்துக்குரிய சாரி.
ஓ கல்யாண சாரிகள் தான் மோஸ்ட்லி நார்மலாக இங்கே வாரது கூடாக்கள்.
ஆஹ் ஆமா. ஆ ஆ
பட் என்ன ஒரு வெரைட்டியா இருக்குது நிறைய மணவர சாரி, அப்புறம் அம்மாக்களுக்கு, அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் அப்படியே வரிசையா எடுத்துட்டு போவாங்க எல்லாரும்.
ஆ ஆ
இந்த மாதிரி இங்க எடுக்கல சாரி.
இங்க சாரி இருக்கு. இப்ப ஒரு சாரி என்ன எடுத்தா அதுக்கு ஒரு கிசை ஒரு அன்பளிப்பு இருக்கா உங்கள்ட்ட?
அப்படி கொடுக்க இவங்க வந்து ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸா வச்சிருப்பாங்க.
ஆ
அந்த சில பேர் வந்து நாங்க எங்க ஓப்பனாக சொல்லுவோம். ஏன்னா நான் நானும் நிறைய கடை பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
பட் எங்க கடையில வந்து ப்ரைஸ் எல்லாம் நல்லா ஃபிக்ஸபிளா இருக்கும். நல்லா எங்க கடைக்காக நான் சொல்லல, நார்மலா அதுதான் கேட்டேன்.
ஆ ஓகே ஓகே. இல்ல இல்ல நான் உண்மையை தான் கேட்கிறேன். இப்படி பாக்கல மக்களுக்கு உண்மையை போய் சேரல
ம்
அண்ட் நான் பார்த்துருக்கிறேன்.
லேட் ஆனாலும் கூடின ஒரு
யா
ஓ
பேர் ஒன்று இருக்குது இல்லையா?
இல்ல நான்
அதுக்காக.
ம்
பார்த்துருக்கேன். நம்ம எங்க எங்க கடையில மட்டும்தான் இப்படி ப்ரைஸ் வெளியே போட்டிருப்பாங்க.
ஆ ஓகே. மற்றதுல பிரைஸ் போடாயினம்.
மற்ற எல்லா கடையிலும் ப்ரைஸ் உள்ளதான் வச்சிருப்பாங்க.
உள்ளதை வச்சுருந்தா நம்பர் ஒன்று போட்டுருவாங்க.
ஆ ஆ
ரொம்ப போட்டிருப்பாங்க.
ம்
நாங்க கூடிய மாதிரி போட்டிருக்கோம்.
ஆ ஓகே.
எடுக்கும்போது அவங்க ஓட்டோமேட்டிக் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க கொடுப்பாங்க யாரு.
கொடுப்பீங்க.
ஓ
என்ன சொல்?
கொஞ்சம்
நாங்க இப்ப சாரி வாங்கினா ஸ்கர்ட் லைனிங் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஓ புரியா.
ஏன் நூல் எடுத்து குஞ்சம் எல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. கூட சாரி மணவ சாரிக்கு எல்லாரும் கட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆ which one?
நல்ல விஷயம் சொல்லியிருந்தீங்க. நான் ஏன்னா எனக்குமே தேவைப்படும். இப்ப எனக்கு மட்டும் இல்ல, என்ன போன்ற எல்லாருக்குமே தேவைப்படும்.
Give me two minutes. Give me two minutes.
அதுக்காக தான் நான் இந்த இன்ஃபர்மேஷன் என்ன சலுகை.
அண்ட் சில சில கஸ்டமர் வாங்கிட்டு இங்க வந்து பத்து பவுன் பே பண்ணி கொஞ்சம் கட்டிட்டு போவாங்க.
ஆ
ஆனா எங்களை சாரிக்கு நாங்க ஃப்ரீயா
ஓ
ஆ ஆ ஆ இல்ல இழுக்குமோன்னு பார்த்தேன். ஆ ஓகே ஓகே.
நாம எங்களை சாரிக்கு நாங்க எல்லாம் ஃப்ரீயா செய்து கொடுப்போம். நாங்களே கொஞ்சம் பட்டி எல்லாம் உடனே உடனே செய்து கொடுப்போம். அதை வச்சுக்க மாட்டோம்.
ஆ வச்சிருங்க.
ஃபிஃப்டி மினிட்
நீங்க வெயிட் பண்ண நாங்க செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு.
எவ்வளவு எவ்வளவு நேரம், அதாவது எவ்வளவு நேரம் நீங்க வெயிட் பண்ண வைப்பீங்கள்? உதாரணத்துக்கு
குறைஞ்ச ஒரு ஹாஃப் அன் அவர் தான்.
ஆ
அரை மணி நேரத்துக்குள்ள
யா
யா
முடிஞ்சதை செய்து கொள்ளணும்.
அண்ட் கூரை ஆ
உங்களுக்கு முன்னாடியே செஞ்சு கொண்டிருப்போம்.
ஆ ஓகே.
Yeah.
And கூரை எங்க வாங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி வேஷ்டிகள், சில மாப்பிள்ளைக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் இங்க நாங்க வச்சிருக்கோம்.
ஓ, மாப்பிள்ளைக்கு தேவையான ஐட்டம் எல்லாம்.
அது கொஞ்சம் காட்டுறீங்களா? ஒரு மாப்பிள்ளை, அதாவது
யா,
ஓ,
கூரையொரு பெண்ணுக்கு எடுக்கிறோம் என்று சொன்னால் மாப்பிள்ளைக்குரிய குருதாவோ வேட்டி எப்படி என்று சொல்லி.
எடுக்கண்டா இனி மாப்பிள்ளைக்கு தேவையான மாதிரி, மாப்பிள்ளைக்கு, மாப்பிள்ளை தோழனுக்கு, அப்படி
ஆஹ்
ம், இருக்குது.
எல்லாத்துக்கும் தேவை இருக்குது. இந்த தம்பி ஹெல்ப் பண்றாரு, அந்த செக்ஷன் பொறுப்பாளர்.
ஆஹ் அப்ப அவருடைய தம்பிக்கு என்ன பேரப்போ?
அதான்
சகீஸ்
சகீஸ். சகீஸ். மிக்க நன்றி அம்மா.
வாங்க காட்டுறேன்.
இந்த இந்த கொடுத்த இன்ஃபர்மேஷன் உண்மையிலே எல்லோருக்கும் ஒரு பிரயோசனமானதாக இருக்கும். அப்படி இருந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் அவர்கள் கேட்டால் நான் உங்கள் எழுதியோ ஏதோ ஒரு பதில் நான் எடுத்து அவர்களுக்கு
யா கொடுங்க. யா யா அங்கே ஆன்லைன்ல shopping பண்ணலாம். அவங்க கவர்மெண்டா அவர்
ஆ
ம்,
வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. வெடிசன்ல வெடிசன் இதில் போனீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஆன்லைன்ல கூட நாங்க வீடியோ கால் காட்டி எல்லாம் அனுப்புவோம்.
எடுத்து கொடுப்பீங்க. ஆ
கொரோனா டைம்ல நிறைய பேருக்கு ஜெர்மனுக்கு அனுப்பிக்கிறேன். இங்கே இருந்து யா, ஜெர்மனுக்கு,
அனுப்பி இருக்குங்க. அதான் நீங்களே சொல்றீங்க பாத்தீங்களா? இரண்டா ஜெர்மனில இருந்து உண்மையிலேயே இங்க தெரிவு செய்யறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்குது.
ஜெர்மன் பிரான்ஸுக்கு நிறைய பேருக்கு நான் அனுப்பிக்கிறேன் இங்கே கொரோனா டைம். ரொம்ப ஈஸியா,
ஓகே அம்மா, மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து நாங்கள் இப்ப அந்த வேட்டி, அதாவது ஆகாஷ், என்ன பேர்?
சகீஸ்.
சகீஷ்
சகீஸ், சாரி, சகீஸுடைய தம்பி மூலம் நான் ஒரு அதாவது பெண்ணுக்குரியதை காட்டியிருந்தார்.
<laughs> நானும் சகீஸ் சகீஸ்.
ஒரு கூரை எடுக்கிறேன்னு சொன்னா இத்தனை வித்தியாசம் இருக்குது.
ம்
உங்களுக்கு ஏதாவது அதுல கேள்விகள் இருந்தா நான் அம்மாவிடமே அதை கேட்டு உங்களுக்கு பதில் தருவேன். மற்றது ஆணுக்கு, அதாவது ஒரு மாப்பிள்ளை என்று சொன்னால் அவைக்குரிய தலப்பாவோ வேட்டியோ எத்தனை விதமா இருக்கின்றதுன்றதை இவரோட நான் சென்று பார்க்க போடுறேன்.
அவர்
ம்
வித்தியாசம், அதாவது நாங்க இப்ப ஒரு ஆணுக்கு மாப்பிள்ளைக்கு உரிய வேட்டியோ அது அந்த செட் உங்களுக்கு எத்தனை விதமானது இருக்குது, என்ன விலையில இருக்குது என்று சொல்லி அதை கொஞ்சம்.
ஓ ஓ உங்களுக்கு ஸ்டார்டிங் பியூர் பட்டு வேஷ்டி ஆம்பளைகளுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா. இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல உங்களுக்கு இப்போ புதுசா வந்ததெல்லாம் டிசைன் போட்ட வேஷ்டி சார். இப்போ இப்படி.
ம் ம் ம்
ஆ
ம் இதுல பாருங்க, இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு பவுண்ட்ஸ் வந்து இது இப்ப கடைசியா வந்த இது
ஓ, இப் இப்போ இதான் ட்ரெண்டிங்காக போகுது. இப்போ சிலாக்கள் இப்போ வேணுமெண்டா இப்போ பிரைட் இந்த கூரைக்கு மேட்ச் பண்ண மாதிரி பல்லக்கு டிசைன் அப்படி எல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக வந்துட்டு இப்போ.
ட்ரெண்டிங்கா. அப்ப இதுல இப்ப உதாரணத்துக்கு சிவப்பு கூரை உடுக்கைக்குள்ள அவ வேட்டி சிவப்பு போர்டர் கரியோட இருக்குதுன்னா அப்படியும் இருக்குது.
ஓ இங்க ஓ இப்படி
ஆஹா, வேற வேற தனியா சிவப்பும் இந்த போர்டரும் தான் தனியா இருக்கு.
போர்டு தானே
ஆஹ் கூடுதலாகவே மணவரை என்று சொல்லி சொன்னாலே சிவப்பு கூரைக்கு அல்லது நூலா எல்லாரும் கொமனா இந்த போர்டரையே பாவிப்பார்கள். சிவப்பு சேர வேணும் என்றாங்கள் விரும்பினால் அந்த கரையில விளிம்பில சிவப்பு மருவுனா அப்படியே இருக்குது. இது இது எல்லாம் ஒரே விலை தானே?
உங்களுக்கு அடே அத ஆ, ஓ, ஒரே ஒரே விலை, டிஃப்ரெண்ட் வேற வேற டிசைன்கள் சூஸ் பண்ணலாம் அவைக்கு.
ஆஹ் இது கேட்ட மேல போடுறதாண்டா ஷர்ட்டோ அல்லது ஆஹா
ஓ, ஷர்ட் நேஷனல் போடலாம். வந்து காட்டன் மாறும். No, they're doing one
Karte cash discount cash For ten.
cash, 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 cash. Cash ten percent, guys, yeah? Yeah.
நான்
அது எடுக்கலாம். ஆனா ஒரே விலை தான். நீங்க இப்படி போர்டரையோ இப்படி போர்டர் என்றாலும் ஒரே விலை தான், இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதாவது முந்நூறு பவுண்ட்ஸுக்குள்ள.
உங்களுக்கு இதுக்கேற்ற மாதிரி நேஷனல் இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி ஷர்ட்டும் இருக்குது.
ஓகே, இப்ப இது இந்த போர்டர்ண்டா அதுக்கேற்ற சேர்ந்ததும் இருக்கா அல்லது எல்லாம் ஒ- ஒரே இதான்?
நார்மலா எங்க எங்கிட்ட இருந்து பண்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் இந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி தான் மேட்ச் பண்றது.
ஆ ஓகே. இப்ப வாங்குற அந்த அதாவது இந்த பொடி எந்த கலரோ அதுக்கு மேட்ச் பண்ண வாங்கினா இது பார்க்க மாட்டேன்.
ம் இது பார்க்க மாட்டேன்.
ஓகே, இப்ப இந்த ரெண்டு மணி சைட்ல இது இருபத்தெட்டு, இது இருபத்தெட்டு பவுண்ட்ஸ், அதாவது மேல போடுற ஷர்ட் என்ன.
பவுன்ஸ் ஷர்ட்.
ஆஹ் இப்ப இதுக்கு வேட்டிக்கு குர்தாவும் பாவிக்கணுமா?
ஓ, இதான் கொடுத்தா.
இது குர்தா.
ஆ
இது இது ஷர்ட் இருபத்தி எட்டு பவுண்ட்ஸ்,
எட்டு ரூபா முப்பத்தாறு ரூபா இது.
முப்பத்தாறு.
ம்
குர்தா நீங்க பாவிக்கிறதா இருந்தா முப்பத்தாறு பவுண்ட், ஷர்ட் என்று சொன்னா இருபத்தெட்டு பவுண்ட்ஸ். அதாவது சைஸ் நாற்பதுல காட்டி இருக்கிறார்.
ம்
இது என்று சொல்லி சொன்னா நீங்க இதுல ரெண்டு விதமானது இருக்குது. யா, இது இது இப்ப வா இப்போ இந்த போர்டர், அதாவது சின்ன போர்டர் உள்ள வேட்டி இருக்குது. இது இப்ப பா- வாங்கினமா இப்படி.
ம் ஓ ஓ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்படியும் பண்றது என்ன?
ஆ
பெரிய போர்டு வரும் பியூர் பட்ல.
ஆ ஆக பெரிய போர்டரும் இருக்குது.
ம்
இப்ப பாருங்க வித்தியாசம். ஆக பெரிய போர்டர் யார் விரும்புறீங்களோ அதெல்லாம் ஒரு அது முன்னூத்தி அறுபத்தி ஆறு பவுண்ட்ஸ்.
ஆறு ரூபா.
அது என்னத்துக்காக அது கொஞ்சம் விலை அதிகமா?
இந்த சரி சரி பெருசுனாடி அவங்க கூட கோல்ட் தங்க அந்த தங்கம் இல்ல, அந்த கோல்ட் சரி இருக்குது தானே, அதுல அதை கூட ஆட் பண்றோம் இல்ல.
ஆஹ் சரி, அந்த அந்த இது ஆஹ் அதாவது இது அகலமா கூட நீங்க எடுக்கல, அதுண்ட விலை கொஞ்சம் அதுண்ட பெரு அதுண்ட பெருமதி அங்க சேர்க்கப்படுது இல்லையா?
ஸோ அந்த மெட்டீரியலுக்கு யா யா ம்
சந்தோஷம். அது கேட்டு சூவும் பாவிப்பார்கள்.
சூப்பர். ம்
சரியா? கல்யாண வீட்டுக்கு ஏற்ற சூவும் பாவிப்பார்கள். இப்படி ஆஹ் இருக்கு. என்ன விலை?
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா இது.
முப்பத்தி ரெண்டு பவுண்ட்ஸ்.
நாங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இப்ப வார நாள்ல நாங்க உங்களுக்கு செட்டாவே நாங்க உங்களுக்கு சோர்ட் அவுட் பண்ணி தருவோம்.
ஆஹ் இது அதாவது ஆஹ் ஏது- ஏதேனும் ஒரு அதாவது எடுக்கப்படுற வேட்டியை ஒன்றே அவைக்கு பிடிச்சதா எடுத்தால் அதுக்கேற்ற சோ மச்சிங்காயே ஷர்ட்டோ குருதாவோ சூவோ அஹ் தலப்பா எல்லாமே சேர சோடியா அவர்கள் செலக்ட் பண்ணி கொடுப்பார்களாம்.
ம் ம் ஓ எஸ்,
அப்படித்தானே? இங்க ச- அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் இருக்குது. ஓட பண்ணியண்டா அப்படி தேவையில்லை.
எல்லாம் இருக்குது. ஓ ஆர்டர் ஆர்டர் பண்ணி நாங்க தரலாம் உங்களுக்கு.
ஆஹா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதுல டிசைன் இருக்கு எல்லாம், இதுல நாங்க உங்களுக்கு இந்த டிசைன் அந்த கலர்ல வர மாதிரி நாங்க செய்வோம் மேடம் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஏ
மற்றது நீங்க வெளிநாடுகள்ல இருக்கிற நீங்கள் ஆஹ், ஆஹ், நீங்க பார்த்துட்டு எந்த மாடல் அந்த ச- இது வேணுமென்று சொல்லி அனுப்பினால் அவர்கள் உடனே அதுக்கேற்ற மாதிரி அனுப்பி வைப்பார்கள்.
ஏ
அதுக்குள்ள அனுப்பக்கூலி எல்லாம் இருக்கும்.
இல்ல அனுப்பு கூலி இல்ல, நீங்க வந்து அந்த அந்த மெட்டீரியலுக்கு காசு கட்டினா அவ்வளோ உங்களுக்கு அனுப்பு கூலிக்கு ஒன்றும் காசு எடுக்க மாட்டாங்க.
ஆஹ் ஓகே. ஆஹ் உங்களுக்கு அப்படி நீங்க வர கஷ்டமானவே அவை அனுப்பக்கூலி எடுக்க மாட்டினமா? நீங்கள் இப்படி என்று அதை செட்டா அப்படி ஓட பண்ணி எடுக்கல, அனுப்பக்கூலி இல்லாம அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். இந்த இன்ஃபர்மேஷனையும் உங்களுக்கு அறிய தருகின்றேன்.
ம் <laughs> ஏ
என்னடா ஜோசிப்பினம் ஆ யா இல்ல இல்ல அது நல்ல விஷயம். அதை கேட்டிருந்தேன். இப்ப சொ- அனுப்பு கூலியா அப்படி என்று சொ-
இல்ல, இப்ப இப்ப அனுப்பு கூலி வந்து இப்ப நாங்க இப்ப நாங்க எங்க இப்ப நீங்க ஆர்டர் பண்ணீங்க கடையில இருந்து, இப்ப அனுப்பு கூலி இல்ல, இந்தியால இருந்து இங்க வரது இல்ல நீங்க ஆர்டர் பண்ணா.
ஆ,
ஆனா நாங்க இப்ப வேற நாட்டுக்கு இப்ப ஜெர்மனி ஃபார் எக்ஸாம்பிள் அனுப்பு கூலி நாங்க எடுப்போம். இப்ப விளங்குது?
ஜெர்மனிக்கு எடுப்பீங்க.
ஓ, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஹம், இது இப்ப இதுல நீங்க ஷர்ட் ஆர்டர் பண்ணா இங்க இங்க வர காசு இருக்குதானே, அது ஒண்ணும் நாங்க எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ண மாட்டோம் ஆர்டர் பண்ணி.
ம். ஆ ஆ
ஆனா நாங்க இப்ப இங்க இருந்து ஆர்டர் பண்ணிட்டு போய் அங்க டெலிவரி பண்ணணும்னா நாங்க நார்மல் போஸ்டேஜ் சார்ஜ் எடுப்போம். Yeah, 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 yeah.
ஆ normal post okay okay அதைத்தான் கேட்டேன்.
Oh, yeah, yeah, of course, of course, of course, of course.
மக்களுக்கு சரியான முறையில சென்று அறிய வேணும், எந்த செலவு எடுக்கிறீங்க, எது எடுக்க இல்லைன்னு சொல்லி.
Oh, oh, அது சரி.
உண்மையிலேயே மிக்க நன்றி தம்பி.
No problem, no problem, no.
ஆஹ் இப்ப ஒட்டுற வேட்டியா? இல்ல இல்ல ஒட்டுற வேட்டி இல்ல.
இல்ல, பியூர் பட்டுல ஒட்டுற வெட்டி வராது உங்களுக்கு, கட்டுறதான் வரும்.
நார்மலா ஒட்டுற வேட்டின்னு சொன்னா என்ன விலை போகுது?
இருபது ரூபா ஸ்டார்டிங். இப்படி மாதிரி இப்படி மாதிரி எல்லாம் ஸ்டார்டிங் இருபது ரூபா.
ஆஹா, அப்ப கூடின விலையும் இருக்கு.
ஓ, குண்ணு விலை ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
எவ்வளவு? ஆஹ் இருபது பவுன்ஸ்ல இருந்து ஐம்பது பவுன்ஸ் வரை, அதாவது ஒட்டு வேட்டி இருக்குதாம்.
ஆ, இப்படி மாதிரி டிசைன் எல்லாம் வந்திருக்கு இப்ப.
ஆஹ் ஆஹ் அது என்னத்துக்கு அந்த வித்தியாசம் என்று சொன்னால், இந்த அஹ், சருகை கரை இது போர்டர் அதிகமா அகலமாக இருக்குல்ல, அது இந்த விலை வித்தியாசப்படும் என்று சொல்லுகின்றார்.
ம்
ஓகே, மிக்க நன்றி. அப்போ மிக்க நன்றி, சந்தோஷம்.
No problem, no problem, no problem, no problem.
நீங்க அங்கால வந்தால் எப்படியும் அஹ், சந்திப்பேன், எப்படியும் அங்கால வரும்போது போன் பண்ணுங்க கட்டாயம்.
Of course. Yeah, yeah, hundred percent, hundred percent. Thank you, thank you so much. Thank you.
ஆமா. என்று சொன்னால் ஒரே சன நடமாட்டமா இருக்கின்றது. அஹ் கூடுதலாகவே கூடின விதமே தமிழ் மக்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். அஹ் கார ஓட்டங்களுமே அதிகமாக இருக்கின்றது. எங்களுக்கு அது அஹ் ஜெர்மனியோட ஒத்து பார்க்கல இங்கே அதிகமான அஹ் காரோட்டங்கள் தான், நெருக்கடியும் கூட. இவ்வளவு நேரம் என்னோட சேர்ந்து நீங்க கடையில பார்த்திருப்பீங்க. அதாவது வீலிங் ரோட்டுன்னு சொல்லி வெம்பிலியில வீலிங் ரோட்டுக்கு அஹ் போயிட்டு வந்தோம். அஹ் கடைகளுக்கு அஹ் எல்லாம் போட்டு வித்தியாசமா எல்லாம் வாங்கணும் போல இருக்கு. ஆனா எல்லாம் இப்போ வந்த உடனே எல்லாம் வாங்க முடியாது தானே, கொஞ்சம் வாங்கினோம். மற்றதுகளை பார்த்தோம். மற்றது ஒரு கடையில எல்லாம் இங்கால கரும்பு தடி தடியா எல்லாம் கட்டா கட்டி போய் கட்டி வச்சிருக்கிறோம். இளநியல் பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தவுடன் எல்லாம் வாங்க முடியாது. இப்போ ஒரு பார்த்திருக்கிறோம், இன்னும் ஒரு தடவை வர இருக்கின்றோம். ஆஹ் இ- இதோட நாங்கள் இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஆஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஆஹ் இதை பார்க்கும்போது உங்களுக்கு அடுத்த காணொளியில தரைக்குள்ள தருவோம். மிக்க நன்றி. என்னுடைய மருமகள் தான். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.